ஊரெல்லாம் பிரியாணி கடை. எப்போவாவது தான் முன்னாடியெல்லாம் மாமிசம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ எப்போவுமே மாமிசம் சாப்பிட்றாங்க. ஓகே, பிரியாணியில் தான் எத்தனை வகை, ஆம்பூர், திண்டுக்கல், ராவுத்தர், என்ன அப்புறம் தலப்பாக்கட்டி, அப்புறம் செட்டிநாடு, ஹைதராபாதி, மலபார், நாகூர், ஆம் ஆம்பூர், தம் பிரியாணி, கும்பகோணம் பிரியாணி, மதுரை பிரியாணி, இப்படி எக்கச்சக்கமான வகையான பிரியாணி சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. எதுக்கு இப்போ இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இது சம்மந்தமாக வர்ற நியூஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக படிக்கணும்ல. போய் பிரியாணி மட்டும் சாப்பிட தெரியுதா? இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இப்போது சம் நேற்றுக்கு நினைக்கிறேன், நேற்றோ முந்தா நாளோ ஐந்து நாளான மாமிசத்தை, அதுவும் சுமார் எவ்வளவுங்கிறீங்க, ஆயிரம் கிலோ, நினச்சி பார்க்க முடியுதா உங்களுக்கு? அதை வந்து முப்பது டப்பாக்களை கார்ட்டூன் கார்ட்டன்ஸில் வச்சு அனுராத் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரே எக்ஸ்பிரஸ் ட்ரெயின், அது சென்னையிலேருந்து ம மதுரை போகிறது, அதில் ஏற்றிருக்காங்க. அதை கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் அங்கே போய் மதுரையில் விரட்டி பிடிச்சி பார்த்தா அங்கே ஒன்றுமே இல்லை. சரி, இந்த மாமிசம்லாம் எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா ராஜஸ்தான்லேருந்து வந்திருக்கு. இப்போ இந்த மாமிசத்துக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு அது காணாமல் போச்சு, தேடுறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே அது எங்கே இறக்கியிருக்காங்க அது தெரியாது. மதுரைக்கு வரல, அவ்வளோதான். அப்போது இடையில எங்கேயானும் இறக்கியிருக்காங்களா, இல்லை சென்னையிலேயே அவங்க ஏற்றாமல் விட்டுட்டாங்களா, இல்லை வேறு எங்கேயும் இறக்கிட்டாங்களா தெரியாது. இப்போது மறுபடியும் அது சென்னையில் வியாபாரம் ஆகிறதுக்கான எல்லா முகாந்திரமும் இருக்குது. ஏன்னா ஆயிரம் கிலோ அப்படிங்கிறது அவ்வளவு ஈஸியாக தூக்கி போட்டுறவும் முடியாது இல்லையா? சரி, இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இது சுகாதாரமாக கொண்டு வரப்படவில்லை. எங்கேருந்து வருது? ராஜஸ்தான்லேருந்து. எஃப்எஸ்எஸ்ஏஐ அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்படலைன்னா நான் மற்றொரு வீடியோவில் அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். அது என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, இந்த விஷயம் எடுத்துகிட்டு வரத்துக்கு அவங்களுக்கு லைசன்ஸே கிடையாது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பெரிய குற்றச்சாட்டு என்னென்னா, கோல்டு ஸ்டோரேஜ் இல்லை. அப்போ எப்படி கொண்டு வந்துருக்காங்கன்னா, வெறுமனே ஐஸ் க்யூப்ஸ் மாதிரி ஏதோ கன்றாவியாக இருக்குது, அதை அதை வச்சு பக்கத்தில் வச்சு அனுப்பிட்டாங்க. கோல்டு ஸ்டோரேஜ் கிடையாது. மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா, வெட்டுக்கிட்ட இருந்து அவங்க கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கணும். இது சரியான முறையில் தான் இருக்குது, மாமிசம் சரியான நிலையில தான், பதத்தில் தான் இருக்குன்னு அப்படி அவங்க வாங்க இல்லை. சரி, இப்போது இதை எப்படி விற்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிலோ மாமிசம் சாதாரணமாக இந்த மாதிரி கொள்முதல் பண்ணும்போது ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது. அதே இது இந்த மாதிரி மோசமான நிலைமையில வாங்குறது ஐநூறு ரூபாய்க்கு தான் கிடைக்கும். இதுக்கே கிடைக்குது. அப்பன்னா அது எவ்வளோ மோசமான விஷயம். அதை உங் நீங்கள் சாப்பிட்ற பிரியாணியில் போடுறாங்க. அதை மட்டும் நீங்கள் கவனமாக வச்சுக்கோங்க. இப்போது விரட்டி பிடிச்சா மதுரையில் எம்டி கராஜ் தான் இருக்கு, கார்கோ தான் இருக்குது. எங்கே இறக்குனாங்கன்னு தெரியலை. ஸோ இது சென்னையில் இந்த மாமிசத்தை கட்டாயம் அவங்க வந்து ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு கொடுத்துருக்கலாம், ஃபுட் ஜாயின்ட்ஸுக்கு கொடுத்துருக்கலாம், இல்லை பிரியாணி கடைகளுக்கு விற்றுருப்பாங்க. நிச்சயமாக விற்றுருக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா அதை வேறு எங்கேயுமே இறக்கி வைக்க முடியாது. ஆயிரம் கிலோங்கிறத டிஸ்போஸ் பண்ண முடியாது. ரெண்டாவது அது மதுரைக்கு வந்து சேரலை. ஸோ இதை ஈஸியாக பண்ணுறது என்ன, பின்னையும் இவங்க கிட்ட, அதாவது ரயில்வே அண்டு ஃபுட்டு இவங்க இருக்காங்கல்ல, எஃப்எஸ்எஸ்ஐ, அது அவங்க வந்து ஃபுட்டு சம்மந்தமாக இந்த போலீஸ் இது பண்ணுவாங்கல்ல, அவங்க கண்ணை தப்பி இது கட்டாயமாக விற்கப்பட்டிருக்கு. நீங்கள் நேத்தோ இன்றைக்கோ பிரியாணி இல்லை நாளைக்கோ பிரியாணி சாப்பிட்றீங்கன்னா இதை தெரிஞ்சுக்கோங்க. நேற்று சாப்பிட்ருந்தீங்க, இன்றைக்கி சாப்பிட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நாளைக்கும் நாளை கழிச்சோம். ஏன்னா இந்த ஆயிரம் கிலோவை அவங்க விற்று தான் தீர்த்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியிருக்கு. சாப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி காலத்தில் சொல்லணும்னா இன்புட் சாப்பாடு தான். சரியான சாப்பாடு இருந்தால் தான் சரியான மனநிலை, சரியான பிஹேவியர், அது எல்லாமே இருக்கும். அதுதான் நம்மளுடைய அவுட்புட். நன்றி.